நடிகை நயன்தாரா தன்னுடைய காதல் கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் இரட்டை குழந்தைகளுடன் New Year கொண்டாடிய புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் கடந்த 20 ஆண்டுகளாக ஹீரோயினியாக மட்டுமே நடித்து கோலிவுட் திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டார் என பெயரெடுத்துள்ள நடிகை நயன்தாரா நடிகையாக மட்டும் இன்றி ஒரு பெண் தொழிலதிபராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு செம்ம பிஸியான பெண்மணியாக வலம் வருகிறார். மேலும் எந்த ஒரு கொண்டாட்டம் என்றாலும் அதனை தன்னுடைய குடும்பத்துடன் செலிபிரேட் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார் நயன்தாரா. கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி தன்னுடைய இரட்டை குழந்தைகள் மற்றும் கணவர் விக்னேஷ் சிவனுடன் கிறிஸ்துமஸ் பண்டிகையை குதூகலமாக கொண்டாடிய நயன்தாரா, இதில் நயன்தாராவின் அம்மாவும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இது குறித்த புகைப்படம் வெளியாகி வைரலான நிலையில், இதைத் தொடர்ந்து நயன்தாரா இன்று செம்ம கூலான குழந்தைகளுடன் கொஞ்சியபடியும் கணவர் விக்னேஷ் சிவன் முத்தமழையில் பொழிந்தபடியும் இந்த ஆண்டு நியூ இயரை மிகவும் எளிமையாக தன்னுடைய வீட்டிலேயே கொண்டாடியுள்ளார். இந்த கியூட் போட்டோ சமூக வலைதளத்தில் ரசிகர்களால் அதிகம் பார்க்கப்பட்டு லைக்குகளை குவித்து வருகின்றனர். நயன்தாரா கடந்த 2021ஆம் ஆண்டு விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து கொண்ட நிலையில் திருமணமான 4 மாதத்தில் வாடகை தாய் மூலம் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். இந்த குழந்தைகளுக்கு உயிர், உலகம் என விக்கி மற்றும் நயன்தாரா பெயர் வைத்தனர். தன்னுடைய குழந்தைகளுக்கு சமீபத்தில் தான் நயன்தாரா மிகவும் கிராண்டான முறையில் முதல் பிறந்தநாளை கொண்டாடினார். குழந்தைகளுக்கு தாயான பிறகும் தொடர்ந்து ஹீரோயினியாக கலக்கி வருகிறார் நயன்தாரா. அதேபோல் விக்கி தற்போது இயக்குனர் மற்றும் நடிகர் பிரதீப் ரங்கநாதனை வைத்து ஹீரோவாக ஒரு LIC என்ற படத்தை இயக்கி வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.